மகான்களினுடைய அருளாற்றல், அருளாசி நம்மை எப்படி வேண்டுமானாலும் வந்தடையும். அவர்களுடைய செயல்கள் கனவிலும் நனவிலும் நம்மை பின்பற்றி கொண்டே இருக்கும். குருவினுடைய அருள் பார்வை புலிவாயில் பட்ட இரையைப் போல, நாம் குருவை விட்டு விலக நினைத்தாலும் குரு நம்மை கரை சேர்ப்பதே கண்ணாக கொள்வார். அந்த வகையில் திருவண்ணாமலையைச் சேர்ந்தவர் கிரிஜா அம்மா, அவங்க பேராசிரியர். அவங்க நமது பாட்டி சித்தரிடத்திலே பெற்ற அருளாசி மலையில் இன்று நனைவோம். அவங்க ரெண்டு மூணு தடவை பாட்டியை சந்திச்சிருக்கிறாங்க. அப்படி சந்தித்து விட்டு அப்படியே தன்னுடைய நினைவுகளை பாட்டியினுடைய திருப்பாதங்களில் செலுத்தி கொண்டு வாழ்வு வாழ்ந்து வருகிற பொழுது கனவுல ஒரு நாள் ஒரு கோயில்கிட்ட இருக்கிறாங்க. அங்கே ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் தண்ணீர் நிரம்பி இருக்குது. இவங்க அப்படியே அந்த குளத்தின் அருகில் செல்கிற பொழுது ஒரு பெரிய பாம்பு அவங்கள அப்படியே சுழட்டி கொண்டு அந்த தண்ணீருக்குள் சென்று விடுகிறதாக அவங்களுக்கு கனவு. இவங்க கத்துறாங்க அந்த கனவுலையே. அதுக்கு அந்த பாம்பு சொல்கிறாங்க, நான் தான் நான் தான் நாகலட்சுமி அப்படிங்கிறாங்க. இது முடிந்து ஓரிரு தினங்களில் பாட்டி நம்மை அழைக்கிறாள் என்று பேராசிரியர் நினைத்து கொடுமுடி வந்து பாட்டியை தரிசனம் செய்துவிட்டு, பாட்டி உங்கள் பெயர் என்ன என்று கேட்கிற பொழுது நான் தான் நாகலட்சுமி என்று சொல்லி அவங்க சிரிக்கிறாங்க. பாட்டி சமாதியானது திருவாதிரை, அவங்க நாகலட்சுமின்னு சொல்கிறாங்க. எனவே ஜாதகத்தில் சகலதோஷ நிவர்த்தி நமது பாட்டி. குறிப்பாக லக்னத்தில் மாந்தி இருந்து அந்த மாந்தி ராகு அல்லது கேதுவனுடைய நட்சத்திரத்தில், குறிப்பாக ராகுவனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் அவர்கள் பிரேத சாபங்கள் அல்லது முன்னோர்கள் சாபங்களை நிறையா வாங்கி வச்சுருப்பாங்க. அது பெரிய தடைகளை ஏற்படுத்தும். அப்படி தடைகளை ஏற்படுத்துகிறதுக்கு ஜோதிட வல்லுநர்கள், பேரறிஞர்கள் என்ன பரிகாரம் சொல்கிறாங்கன்னா, மயான காளியை வழிபடுங்கள் என்கிறார்கள். அதுவும் சனி பகவானும் ராகுவும் சம்பந்தப்பட்டு விட்டால் மயான காளி வழிபாடு சிறந்தது. நமது பாட்டி என்ன சொல்லியிருக்காங்க? ம நான் மயான காளி ஆவேன் என்று சொல்லியிருக்கிறாங்க. தாந்தோணி மலை என்னுடைய ஊர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே ஜோதிட ரீதியாக இது ஒரு பதிவு. ஆனால் ஜோதிடத்தை தாண்டி, நவகிரகங்களை தாண்டி பாட்டியை நாம் நம்பி வழிபடுவோம். வழிபட்டால் நல்லதே நடக்கும். திருவாரூரில் பிறந்தாருக்கெல்லாம் அடியேனுக்கும் அடியேன், திருவண்ணாமலையை தொழுவார்க்கெல்லாம் அடியேனுக்கும் அடியேன், பாட்டியினுடைய அருளாசி பெற்றவர்களுக்கும் பெற இருக்கப் போகிறவர்களுக்கும் அடியேனுக்கும் அடியேன். நாளை ஒரு பாட்டியினுடைய அருள்மலையில் நனைவோமா?